Hi friends, group four எக்ஸாமுக்காக படிக்கிறவங்க செய்யக்கூடிய ஒன்பது வகையான மிக முக்கியமான தவறை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக லட்சக்கணக்கான பேர் படிக்கிறீங்க. குறிப்பாக இதில் அஞ்சு வருஷமாக படிக்கிறவங்களும் இருக்காங்க, பத்து வருஷமாக படிக்கிறவங்களும் இருக்காங்க. அஞ்சு வருஷமாக படித்தும் வேலை கிடைக்கல, பத்து வருஷமாக படித்தும் வேலை கிடைக்கல. என்ன காரணம் அப்படின்னா இந்த ஒன்பது வகையான மிஸ்டேக்கில் ஏதாவது ஒரு மிஸ்டேக்கை அவங்க பண்ணியிருப்பாங்க, அதனால தான் வேலை கிடைக்காம இருக்காங்க. நான் இதை ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் கவனமாக வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இந்த மிஸ்டேக்கில் ஏதாவது ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேலை கிடைக்கிறது கஷ்டம். சரி, மொதல் மிஸ்டேக்கை பார்ப்போம். மொதல் மிஸ்டேக்கு ஒரு நிலையான ஆர்வம் இல்லாமல் படிக்கிறது. நிலையான ஆர்வம் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம எல்லார்ட்டையுமே மொபைல் இருக்குங்க. நம்ம எல்லாருமே சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறோம், யூடியூப் யூஸ் பண்ணுறோம். நம்ம சோசியல் மீடியா பக்கம் போனாலும் சரி, யூடியூப் பக்கம் போனாலும் சரி, நீங்கள் ஓப்பன் பண்ணவுடனே என்ன வருது? குரூப் ஃபோர் தேர்வில் விஓ பதவியை நான் எப்படி அடைந்தேன், எப்படி வந்து என்னால் ஜெயிக்க முடிந்தது அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்தேன், எப்படி எடுத்தேன், எப்படி சாதித்தேன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பார். நம்ம என்ன பண்ணுவோம், தம்ப்நெயில பார்த்தோன்னே ஒரு கிளிக் பண்ணுவோம். போன உடனே நமக்கு ஒரு அந்த அவர் பேசுகிறத கேட்ட உடனே ஒரு மோட்டிவேஷன் கிடச்சிரும். இந்த மாதிரி நான் படித்தேன், மூன்றே மாதத்தில் படித்தேன், ஆறே மாதத்தில் படித்தேன், நான் ஈஸியாக சாதித்தேன் அப்படின்னு போட்டிருப்பார். இதை கேட்டவுடனே நமக்கு தற்காலிகமாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டு ஆயிரம் மடங்கு வந்து க்ரியேட் ஆயிரும். எவ்வளோ மடங்கு? ஆயிரம் மடங்கு தற்காலிக ஆர்வம் வந்து வந்துடும். நம்ம உடனே என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு போய் அப்பாக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ இல்லைனா வந்து ஹஸ்பண்ட்டையோ சொல்லுவோம், இந்த மாதிரி நானும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்க போகிறேன், நானும் விஏஓ எடுக்க போகிறேன் அப்படின்னு போய் சொல்லுவோம். இதை கேட்டவுடனே ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. நம்ம பையன் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறான், நம்ம பொண்ணு போகுது, நம்ம ஒய்ஃப் போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி இவங்களை ஒரு இன்ஸ்டியூட் சேர்த்து விட்ருவாங்க. ஒரு இன்ஸ்டியூட் போனால் காசு சும்மாவா? கிடையாது. ஒரு இன்ஸ்டியூட் சேர்ந்தாவே மினிமம் நாற்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் டு முப்பதாயிரம் ரூபாய். பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டாக இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குவாங்க குரூப் ஃபோருக்காக கோச்சிங் கொடுக்குறதுக்கு. என்ன பண்ணுவாங்க, ஐம்பதாயிரரூபா கட்டிடுவாங்க. அப்புறம் இவனுக்கு தேவையான நோட்டு, புக்கு, அப்புறம் மெட்டீரியலு, பேனா, பென்சில், இவங்களுக்கு ட்ராவலிங் சார்ஜு எல்லாம் என்னாச்சுங்க, கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் வந்துடும். இவ்வளோ செலவு பண்ணிடுவாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்டிங்கில் குரூப் ஃபோரை பற்றி தெரியாமல் ஒரு தற்காலிக ஆர்வத்தில் போயிட்டுருப்பாங்க. ஆனால் ஒரு நாலு மாதம் ஆன பிறகு தான் குரூப் ஃபோருக்கு படிக்கிறது இவ்வளோ கஷ்டம்னு இவங்களுக்கு ரியாலிட்டி புரியும். அடேங்கப்பா இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். இந்த விஷயத்தை வீட்டில் சொல்ல முடியுமான்னா வீட்டில் சொல்ல முடியாது. வீட்டில் சொன்னால் தூக்கி போட்டு குமிறிடுவாங்க. என்ன காரணம்னா இவங்களை நம்பி ஏற்கனவே வந்து அவங்க எழுபதாயிரம் செலவு பண்ணிட்டாங்க. அதனால் வீட்லேயும் சொல்ல முடியாது, இவங்களால் படிக்கவும் முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க பாட்டுக்கு இன்ஸ்டியூட் போவாங்க வருவாங்க, ஏதாவது படிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பொல போட்டிகிட்டு இருப்பாங்க. நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது starting point to end point வரைக்கும் இருக்கணுங்க. அதாவது குரூப் ஃபோரில் நம்ம வேலை வாங்கணும், நம்ம ஃபேமிலியை நம்ம காப்பாற்றணும், நம்ம லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வேலை வாங்குற வரைக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம் கூட கம்மியாகக்கூடாது. அந்த இன்ட்ரெஸ்ட்டு அப்படியே மெயின்டைன் ஆனால் மட்டும்தான் வேலை வாங்க முடியும்.
இரண்டாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்ட் இல்லாமல் படிக்கிறதுங்க. அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்தால் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எக்ஸாம் முடிஞ்ச உடனே புக்கை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க பாட்டுக்கு வேறு பொழப்பா பார்க்க போயிடுறாங்க. இது என்ன கான்செப்ட்னே எனக்கும் தெரியல. இப்போ கூட பாருங்களேன், நோட்டிஃபிகேஷன் வரல, எத்தனை பேர் படிக்கிறாங்க அப்படின்னா சாலிடாக குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் படிக்கிறவங்க இப்போ கரண்டில் படிக்கிறவங்கள பார்த்தோம்னா ஒரு பத்தாயிரம் பேர் படிப்பாங்க. ஒரு பத்தாயிரம் டு ஒரு முப்பதாயிரம் பேர் படிக்கலாம். அப்போ என்ன நம்பிக்கையில் இவங்க மூணு மாதத்தில் படித்து பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படித்தவங்களே பாஸ் பண்ண முடியல, கஷ்டப்படுறாங்க. இவங்க மூணு மாதத்தில் படித்து எப்படி பாஸ் பண்ணுவாங்க? ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எக்ஸாம் வரைக்கும் டெய்லியுமே ரொட்டீனாக படிச்சுட்டே இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும். மூன்றாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா சிலபஸ் என்னன்னு பார்க்காமையே படிக்கிறது. அதாவது குரூப் ஃபோருக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஆர்வமாக தான் படிக்கிறாங்க. ஆனால் சிலபஸ் என்ன அப்படின்னு தெரியறதே கிடையாது. நூற்றுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு தான் சிலபஸ் பற்றி தெரியுது, மீதி பேருக்கு தெரியவே தெரியறதில்ல. குரூப் ஃபோர் என்பது ஒரு ஊர் மாதிரி, அந்த ஊருக்கு போகிறதுக்கு ரூட்டு தான் சிலபஸ். நம்ம அந்த சிலபஸ் இருந்தால் தான் நம்ம எங்கே போய் சேரணுங்கிறத கண்டுபிடிக்க முடியும். நம்ம பாட்டுக்கு பஸ்ஸில் ஏறிட்டு எங்கே போகிறோன்னு தெரியாமல் போனால் எங்கே போகிறது? எங்கேயுமே போக முடியாது. அப்போ சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும். குரூப் ஃபோர் வந்து சிலபஸ் வந்து நெட்லேயே விட்டுருக்காங்க. நம்ம பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்து இது சிலபஸ்னால் என்ன, எந்த மாதிரி பேட்டர்னில் அவங்க கேட்பாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது நாலாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா அவுட் ஆஃப் சிலபஸ் போகிறது. அதாவது மெட்டீரியலை வச்சு படிக்கிறது, கண்ட கண்ட வாங்கி வச்சு படிக்கிறது. டே மச்சான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த இன்ஸ்டியூட் கொடுக்குறாங்கடா, சூப்பராகடா மச்சான், இதை படித்தா போதுமாடா, குரூப் ஃபோர் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாலும் சரி உடனே காசு கட்டி மெட்டீரியலை வாங்கி படிக்கிறது. இப்படியும் சிலர் இருக்காங்க. நாமளே வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்த கேள்விகள், அறிவியல் கேள்வி எங்கிருந்து வந்திருக்கு, வரலாறு கேள்வி எங்கிருந்து வந்திருக்கு, புவியியல் கேள்வி எங்கிருந்து வந்திருக்கு, கணக்கு கேள்வி எங்கே வந்திருக்குன்ட்டு நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கலைன்னா போய் பாருங்கள், இல்லைன்னா பிளேலிஸ்ட் இருக்கும் போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எல்லா கொஸ்டினுமே ஸ்கூல் புக்கிலேருந்து வந்தது. அதுவும் பர்டிகுலராக ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் தான் மோஸ்ட்லி எல்லா கொஸ்டினுமே வந்திருக்கு வந்திருக்கு. இந்த எக்கனாமிக்ஸு இது மட்டும்தான் லெவன்த் வரைக்கும் போயிருக்கு, பாலிட்டி மட்டும்தான் போயிருக்கு டுவெல்த் வரைக்கும். மற்றதெல்லாம் ஜாகிரஃபி கூட பத்தாம் வகுப்புல தான் வந்திருக்கு, வெளியே எங்கேயும் போகல. அப்போ நமக்கான சிலபஸ் என்ன? ஸ்கூல் புக்கு தான். அப்போ புக்கை வாங்கி வச்சு முதல்ல படிக்கணும். அடுத்தது ஐந்தாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு தெரியாமே படிக்கிறது. அதாவது குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய கேள்விகள் அப்படின்னா தமிழில் நூறு கேள்வி வருங்க, கணக்கில் வந்து இருபத்தஞ்சு கேள்வி வருங்க, மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு கேள்வி தனியாக பிரிச்சிருப்பாங்க. இந்த எழுபத்தஞ்சு கேள்வியில் அறிவியல் பத்து கேள்வி, புவியியல் வந்து ஒரு ஏழு எட்டு கேள்வி, ஐஎன்எம் ஒரு பன்னெண்டு கேள்வி, இந்த மாதிரி வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அதுக்குள்ளே தான் வந்து வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அறிவியலுக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம், கணக்குக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
இல்லைன்னா வந்து வரலாறுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். தமிழில் தான் நூறு கேள்வி வருது, அப்போ தமிழுக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தது கணக்கு, கணக்குக்கு அடுத்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தது நம்ம சயின்ஸுக்கு வந்து கடைசியாக தான் கொடுக்கணும். ஏன்னா சயின்ஸ் வந்து பத்து கேள்வி, இந்த பத்து கேள்வியும் வந்து எங்கிருந்து வரும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு சில டைமில் பதினொன்றாவது பன்னெண்டாவதுலேருந்து கொஸ்டின் வரும். நீங்கள் என்ன தான் ஆறு டு பத்து தரவாக படிச்சுட்டு போனாலும் பதினொன்று பன்னெண்டுலேருந்து கொஸ்டின் வரும்போது உங்களால் அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி எதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்து நீங்கள் படிக்கணும். ஆறாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா, படிக்கிற மெத்தேடே தப்பு. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாடு வந்து நுனிப்புல் மேயும் பாருங்கள், அந்த மாதிரி அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு போகிறது, என்னமோ வந்து நூலகத்தில் போய் உட்காந்து படிக்கிற மாதிரி. டெப்த்தாக படிக்கணும், துல்லியமாக படிக்கணும். என்ன அந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும். யாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி தெரில. இப்போ வரக்கூடிய கொஸ்டின்லாம் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூற்று காரணம் டைப்பில் வருதுங்க. அதாவது இந்த சரியான கூற்றை கண்டுபிடி, சரியான காரணத்தை வந்து விளக்குக அப்படின்லாம் மாதிரிலாம் கொஸ்டின் வருது. ஒரே கேள்வி தான், அதுக்குள்ளே நாலு கேள்வி வருது. இப்படி தான் இப்போ டிஎன்பிஎஸ்சி ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு. அப்போ எல்லாமே அப்சர்வ் பண்ணி படிச்சிருந்தா தான் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். டேட்டா தெரிஞ்சிருந்தால் உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடாது. உங்கள் மெயினாக வந்து மனப்பாடம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் ஆகாது. அதே மாதிரி ஷார்ட்கட்டுனா தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எதுக்கு எடுத்தாலுமே ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்காது, பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, ரிவிஷன் யாருமே பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து ஒரு நாளைக்கு படிக்கிறோன்னா அறுபது பர்சன்டேஜ் வந்து ரிவிஷன், நாற்பது பர்சன்டேஜ் தான் புதுசாக படிக்கணும். ஆனால் யாராவது ரிவிஷன் பண்ணுறீங்களான்னு கேட்டால் யாருமே ரிவிஷன் பண்ணுறது கிடையாது. நல்லா டெப்த்தாக படிக்கிறீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் படிக்கிறீங்க. ஆனால் திருப்பி ரிவிஷன் பார்க்குறது யாருமே வந்து பார்க்கறது கிடையாது. அது வந்து உங்களுக்கு கை கொடுக்காது. அதனால் ரிவிஷன் அப்படிங்கிறதும் இருக்கணும். இப்போ ஸ்டடி மெத்தடே ஃபஸ்ட்டு நம்ம மாற்றணும். ஒருத்தர் வந்து அதிகாலையில் படித்தா மைண்டில் நல்லா பதியுன்னு சொல்லுவார், அதை கேட்டு உடனே அதிகாலையில் படிக்கிறது. ஒருத்தர் எட்டு மணி நேரம் படிக்கணும்னு சொல்லுவார், அதை கேட்டு எட்டு மணி நேரம் படிக்கிறது. இப்படியெல்லாம் வந்து கூடாது. உங்கள் ஸ்டைல் என்ன, உங்களால் எவ்வளோ முடியுது, எப்படி டெப்த்தாக படிக்க முடியுது, அப்படி படிங்க. அடுத்தது ஏழாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா, பயிற்சி இல்லாதது. அதாவது நம்ம என்ன தான் வந்து எல்லாம் படிச்சிருந்தாலும், நமக்கு சிலபஸ் தெரியும், எல்லாமே தெரியும் அப்படின்னாலும் ஒரு பயிற்சி அப்படிங்கிறது வேணும். என்ன காரணம்னா, எக்ஸாமில் வந்து இரநூறு கேள்வி கேட்பாங்க, அதை மூணு மணி நேரத்துக்குள்ளே நம்ம சேட் பண்ணணும். சேட் பண்ணுறது தாங்க பெரிய விஷயம். இரநூறுக்கு இரநூறு எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுலாம் விஷயம் கிடையாது. அந்த மூணு மணி நேரத்தில் சேட் பண்ணுறது தான் பெரிய விஷயம். உங்களுக்கு இரநூறு கேள்விக்கு இரநூறு விடையும் தெரிஞ்சிருந்தாலுமே நீங்கள் மூணு மணி நேரத்தில் நூற்றம்பதுக்கு சேட் பண்ணியிருந்தால் பாஸ் ஆக முடியுமா? ஆக முடியாது. அப்போ டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். நம்மளை சுத்த வர்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. நம்ம எப்படி வந்து அதுலேருந்து சர்வைவ் ஆகி வர்றது, எப்படி டைமை மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, எப்படி ஈஸியாக வந்து இரநூறு கேள்விக்கு மூணு மணி நேரத்தில் ஆன்சர் போடுறது, இந்த மாதிரி இப்போ இருந்தே வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓஎம்ஆர் சீட் மாடலை வச்சு நாமளே வந்து ப்ராக்டிஸ் போட்டு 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 பார்த்தோம்னா தான் அங்கே போய் மூணு மணி நேரத்தில் நம்மளால் சரியாக ஆன்சர் போட முடியும். அதை யாராவது பண்ணுறாங்களான்னு கேட்டால் யாருமே பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே எக்ஸாம் ஹாலில் தான் போய் ஓ இதுதான் ஓஎம்ஆரா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அதாவது இதுதான் வந்து விடைத்தாள் சீட்டா அப்படின்னு பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச், எங்கேயாவது ஒரு டெஸ்ட் பேட்ச், அதாவது ஐநூறுரூபா அறநூறுபா இல்லைன்னா ஃப்ரீயாக அங்கே நடத்துவாங்க, அங்கே போங்க. பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டுக்கெல்லாம் போய் படிக்கணும் அவசியம் கிடையாது. சும்மா பேசிக்காக போய் அந்த மூணு மணி நேரத்தில் இந்த இரநூறு கேள்விக்கும் சேட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு சேட் பண்ணி பழகிக்கோங்க.
அதே மாதிரி சேட் பண்ணுறதையும் கவனமாக பண்ணுங்கள். ஏன்னா நம்ம என்ன தான் இரநூறுக்கு இரநூறு சரியாக போட்டிருந்தாலும் அந்த பாக்ஸை விட்டு வெளியே கொஞ்சம் தூரம் நம்ம ஒரு ஒரு கிறுக்கு கிறுக்கிட்டோம்னாலுமே ஓஎம்ஆர் வந்து செல்லாதான் மாறிடும். அப்போ நம்ம வாழ்க்கையே போச்சு. அதனால் எதையுமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது எட்டாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இலக்கு இல்லாமல் போயிட்டுருக்கிறது. அதாவது குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்தால் குரூப் ஃபோர் அட்டன் பண்ணுறது, குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் வந்தால் குரூப் டூ அட்டன் பண்ணுறது, எஸ்எஸ்சி வந்தால் எஸ்எஸ்சி பக்கம் போகிறது, ரயில்வே வந்தால் ரயில்வே பக்கம் போகிறது, பேங்க் வந்தால் பேங்க் பக்கம் போகிறது. என்ன அது? அதாவது எதுக்கு போகிறதுனே தெரியுது கிடையாது. ஒரு எக்ஸாம் விடாமல் எது வந்தாலும் சரி அட்டன் பண்ணுறது. எஸ்எஸ்சி அது ஒரு டைப்பு, பேங்கிங் அது ஒரு டைப்பு, டிஎன்பிஎஸ்சிலேயே குரூப் ஃபோர் ஒரு டைப்பு, குரூப் டூ ஒரு டைப்பு. அதாவது குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் சிலபஸ் வந்து சிமிலராக இருந்தாலுமே குரூப் டூக்கும் நமக்கு டேட்டா நிறைய தேவை, நாமளே அங்கே போய் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆனால் குரூப் ஃபோருக்கு அதெல்லாம் தேவையா? அதெல்லாம் தேவை கிடையாது. அவங்களே ஆன்சர் காட்டுவாங்க. ஆன்சர் நமக்கு ஞாபகம் இருந்தால் போதும், இதை ஸ்டிக் பண்ணிட்டு வந்துடலாம். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு எக்ஸாமை டார்கெட் பண்ணிக்கணும். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் நான் வந்து பாஸ் ஆகணும்பா, எனக்கு இதுதான் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போகணும். இல்லை நான் குரூப் டூ குரூப் டூனா குரூப் டூ நோக்கி போகணும். இல்லை குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் ஒரே மாதிரி தானே, அப்போ ரெண்டுக்கும் சேர்த்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா எதுலேயோ ஒன்லேயும் நம்மளால் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதனால் நம்ம டார்கெட்டை வந்து முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தான் நான் படிக்க போகிறேன், இதுதான் எனக்கு முக்கியமான வேலையை தெரியுது, நம்ம இதில் தான் போக போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஃபைனல் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஒன்பதாவது மிஸ்டேக்கு, நம்ம தவறுகளை வந்து திருத்தி கொள்ளாமை. அதாவது எல்லாமே தெரியும் ஒரு கேண்டிடேட்டுக்கு, எப்படி படிக்கணும்னு தெரியும், எதை படிக்கணும்னு தெரியும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தெரியும், எல்லாமே தெரிஞ்சாலுமே இந்த எக்ஸாமில் ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணியிருப்பார், அந்த எக்ஸாமில் அவரால் பாஸ் ஆகிருக்க முடியாது. வீட்டில் வந்த உடனே அதை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கறது கிடையாது. அதாவது எதனால் நம்ம இதில் ஃபெயில் ஆனோம், எதனால் நமக்கு இதில் வரல, எங்கே நம்ம மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த மிஸ்டேக்கை சரி பண்ணணும். சரி பண்ணால் தான் அடுத்த எக்ஸாமில் பாஸ் ஆக முடியும். யாராவது அதை பண்ணுறீங்களான்னு கேட்டால் யாரும் பண்ணுற மாதிரி தெரில. எல்லாருமே வந்து இப்போ ஃபெயில் ஆகிட்டோமா பரவாயில்ல அடுத்த எக்ஸாமுக்கு படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களே தவிர்த்து போன எக்ஸாமில் என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு யாருமே ஃபைண்ட் அவுட் பண்ணுறது கிடையாது. நான் இந்த மாதிரி பண்ணினேன். என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நான் எக்ஸாம் நல்லா தான் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு கவுன்சிலிங்கில் வந்துச்சு. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து போஸ்டிங்லாம் காலி ஆயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்கல. அப்போ நான் உட்காந்து யோசனை பண்ணேன், இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு எக்ஸாமில் நான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிச்சு பார்க்கும்பொழுது ரெண்டு மிஸ்டேக்கு. ஒன்று, கணக்கில் வந்து நான் ரொம்ப வீக், இது ஒரு மிஸ்டேக்கு. இரண்டாவது மிஸ்டேக்கு, எக்கனாமிக்ஸில் நான் ஒன்று கூட படிக்கவே கிடையாது. இந்த ரெண்டையும் நான் சரி பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணேன். ஒரு கணக்கில் வந்து ஸ்டெயின் பண்ணிட்டேன். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் எக்கனாமிக்ஸ் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. எக்கனாமிக்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணினேன். எக்கனாமிக்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு போனதுனால அட்டன் பண்ண முடிஞ்சுது. இப்போ நான் வேலை வாங்கிட்டேன், நான் ஜாலியாக தான் இருக்கேன். இப்போ இதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணுறோன்னா அந்த மிஸ்டேக் என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு முதல்ல நம்மளே நாம பரிசோதனை பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அந்த மிஸ்டேக்லேருந்து வெளி வர்றதுக்கான முயற்சி எடுக்கணுமே தவிர்த்து இந்த எக்ஸாமில் போயிடுச்சு பரவாயில்ல அடுத்த எக்ஸாம் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ண மிஸ்டேக்கை திரும்ப ரிப்பீட்டாக பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக பாஸ் ஆக முடியாது.
இதுதாங்க அந்த ஒன்பது மிஸ்டேக். இந்த ஒன்பது மிஸ்டேக்கையும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் உங்களுக்கு ஒரு போஸ்டிங் காத்துக்கிட்டு இருக்குது. மறக்காமல் இந்த மிஸ்டேக்கை சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சிலபஸை பற்றி இன்னும் எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாமளே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். குரூப் ஃபோர் சிலபஸ் இவ்வளோ தான், இதை படித்தா போதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நான் எண்டு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் மேலே வர்ற வீடியோ பாஸ் ஆகிறதுக்கு இதை படித்தா போதுங்கிற வீடியோ, கீழே இருக்கிற வீடியோ எப்படி படிக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படிங்கிற வீடியோ. இந்த ரெண்டு வீடியோவையும் முடி முடிஞ்சால் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே இருக்கிற வீடியோ சிலபஸ் பற்றிய வீடியோ, கீழே இருக்கிறது எப்படி படிக்கணுங்கிற வீடியோ, ரெண்டையும் மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. நம்ம வீடியோக்கு அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.